இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக தக்காளி மாத்திரம் இருக்குது. அப்புறம் பன்னீர் ரோஸெல்லாம் ஒன்று ரெண்டு பூத்துருக்காங்க. இந்த ஒயிட் கலரு இது ஃபுல்லுமே ஒயிட் தான் வச்சேன். செம்மையாக இருக்குது பாருங்கள், அழகழகாக பூத்துட்ருக்காங்க. அப்படி இங்கே பார்க்கலாம் வாங்க. இங்கேயும் பாருங்கள், நல்லா பூத்துட்ருக்காங்க. டேபிள் ரோஸுக்கு பஞ்சம் இல்லை நம்ம தோட்டத்தில். சூப்பர் இல்லை. கொஞ்சம் தக்காளி என்னென்ன இருக்குதோ பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். நான் சொல்ல போனால் அப்புறம் கடைசீட்டில் அங்கே போகிறப்ப வேறு எதுனா அறுவடை இருக்குது. சுற்றி பார்க்கலாம், என்னென்ன கிடைக்குதோ அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொத்தவரக்காய் ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த வெயிலில் காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு சுடுது. இந்த செடிங்கெல்லாம் பாவம் தானே, அவ்வளோ வெயில் இப்போவே மணி 10க்கே. நான் கொத்தவரங்காய் இந்த காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்குது. கொஞ்சம் நல்ல வெயிலாகவே இருக்குது. இந்த டைமில் எதுவுமே வைக்கவும் முடியாது. அதனால் விட்ருக்கேன் அப்படியே இருக்கட்டுன்ட்டு. புதினா கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம புதினா இன்றைக்கி அறுவடை பண்ணுறேன். காய் சாப்பாடு பண்ணணும் நைட்டுக்கு. இப்போ என்ன சமையலுன்னா அந்த அடுக்கு மல்லி பாருங்கள், கட் பண்ணி விட்டு நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இங்கே ஓடுது சாஞ்சிட்டு கூட. இன்றைக்கி என்ன சமையல்? சாப்பாடு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார், கரிஞ்சி குட்டி கீரை பொரியல், ரசம், சாப்பாட்டுக்கு அப்பளம். இப்போ பாருங்கள், புதினா அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் வந்து தண்ணியும் ஊற்றினேன். நல்லா வெயில், அதுவும் காலையிலேயே தண்ணி கொடுத்தா தான் நம்ம செடிங்க கொஞ்சம் தாங்குது. இல்லைன்னா செடிங்கெல்லாம் வாடிருங்க. அவ்வளோ வெயில் அடிக்குது. நான் மத்தியான டைமில் இப்போ காலையில் தண்ணி ஊற்றிட்டு போயிட்டு மத்தியானம் வந்து பார்த்தா அப்படியே இலைங்கெல்லாம் வாடி சொங்கி போய் தொங்கிட்டு கிடக்குது. அப்புறம் மறுபடியும் சாயங்காலம் பார்த்தோம்னா நல்லா இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு காலையில் டைம் தண்ணி கொடுக்காத அன்றைக்கி அந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்போல்லாம் காலையில் தண்ணி கொடுத்துட்றதுங்க. புதினா நல்லா அறுவடை கொடுத்துட்டே தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வீடியோ பார்த்துட்டே தான் இருக்கீங்க. சூப்பரான புதினா அறுவடை கிடச்சிட்டே தான் இருக்குது. இத்தனைக்கும் இதுக்கு வேணால் காய்கறி கம்போஸ்ட்டு, இந்த கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் மண் கலவை ரெடி பண்ணி வச்சதோடு சரி. காய்கறி கம்போஸ்ட்டு கொஞ்சம் ஆட்டோட தொழு உரம் போட்டு வச்சதோடு சரி.
அதுக்கப்புறம்ன்ட்டு பார்த்தா வெறும் கழுநீர் தண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். மற்ற செடிங்களுக்கு கூட காய்கறி கம்போஸ்ட் போடுறேன். ஆனால் இந்த புதினாவுக்கெல்லாம் போதுங்க. இன்னும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அடுத்தது பூக்கள் ஒன்று ரெண்டு இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பழைய செவ்வந்தி இதுலேயும் பாருங்கள் மொட்டுக்கள் எத்தனை இருக்குது. நான் வர்றக்குள்ளே எல்லா காயும் பிடுங்கி சாப்பிட்றாங்க. ஒரே ஒரு அத்தி இருக்குது, பழுத்துருச்சிங்க, நல்லா பழுத்துருச்சு. இருந்தாலும் சாயங்காலம் நாளைக்கு காலையில் சாப்பிட்டா இன்னும் நல்லா பழுத்துரும். அவசரப்பட்டு கொஞ்சம் பழுக்காத முன்னே பறிச்சு விட்டேன். கத்திரி செடியெல்லாம் பாருங்கள் வாடிருச்சு, வெயிலுக்கு நல்லா வாடி போச்சு விதை. அடுத்தது இருவாச்சி மல்லி அறுவடை பண்ணிக்கலாம். அந்த பக்கம் இருக்குது. பார்த்தீங்களா பன்னீர் ரோஸ். அச்சோ, அதெல்லாம் பழைய பூவுங்க. இது எல்லாமே பழைய பூ தான். அடுக்கு செம்பருத்தி, பாரிஜாதம். அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. கொஞ்சமாக தான் கிடச்சிருக்குங்க. ஏதோ கொஞ்சமாச்சும் கிடைக்கித சந்தோஷம் வெயில் காலத்தில். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening. Bye friends.